ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ட்ராவல் dinner பார்க்கலாம். பொதுவாக ட்ராவல் பண்ணும்போது வெளியில் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது சில பேருக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து ஒத்துக்கிறாது. ஸோ அதனால் நம்ம வீட்டிலையே செஞ்சுட்டு கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப சைட் டிஷ், மெயின் டிஷ் இந்த மாதிரி கசகசன்னு நம்ம செய்யாமல் எப்படி வந்து எல்லாமே மொத்தமாக ஒன்றா செஞ்சு நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஆலு பராட்டா தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தில் அந்த கலர் வந்து மாறணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு வதக்கிக்கோங்க. இது கூட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்குலாம் வச்சு நம்ம பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகை வந்து பொடிச்சு சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் க்ரீன் சில்லிஸும் சேர்த்துக்கரலாம், ஆனால் நான் இப்போது சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் 2 பெரிய உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு தோலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா திருகி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துடலாம். திருகி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி எதுவும் வராது. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. மசாலாலாம் செய்கிறதுக்கு முன்னாடியே நான் கோதுமை மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். 250 கிராம் கோதுமை மாவு, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அரை மணி நேரமாக ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் முன்னாடியே நான் இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக வரமாவு எடுத்துக்கோங்க. இப்போது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போது மசாலா பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாவையும் உருண்டையாக பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலாங்கிறத வரமாவு தூவிக்கோங்க. அதில் ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து தேய்க்க வேண்டாம், லைட்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் நம்ம உள்ளே வைக்கிற மசாலா வந்து வெளியே வராது. இப்போ ஒரு உருண்டையை வந்து நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மசாலா எதுவும் வெளியில் வராது. மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குடுமி மாதிரி வரும். அதை நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு நல்லா கையை வச்சு அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் கொடுக்காதீங்க. ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உள்ளே வச்சுருக்கிற மசாலாலாம் வெளியே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் மசாலா தெரியும், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம சுட்டு எடுக்கும் போது நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். தவாவை எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவாக போட்டு சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஆயில் இல்லைன்னா பட்டர் எதுனாலும் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் க்ரீஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு பக்கம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் தான் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். ஸோ ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஈஸியான ரெசிபிங்க. ஸோ கண்டிப்பாக ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி செஞ்சு கொண்டுட்டு போங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பேக் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஃபாயில் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பர்சன் வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சப்பாத்தியை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு பேக் பண்ணிடுங்க. இது கூட வந்து சைட் டிஷ்ஷாக எதுவுமே தேவையில்லைங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக நம்ம ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருங்க. இது கூட வந்து தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு பழம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆப்பிள் இல்லைன்னா பனானா எதுனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இது போக வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது புது புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம கொடுத்து சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.